Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உனக்கு ஒரு முக்கியமான அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன். நான் இப்பொழுது கூறுவதை சற்று பொறுமையாகவும் சற்று கவனமாகவும் கேள். இப்பொழுது உன்னை சோர்வு, கவலை, பயம், விரக்தி என எல்லாம் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. வீணான கவலைகளில் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறாய். எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள், துன்பங்கள், துயரங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் ஒரு பொழுதும் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது. நல்லது நடக்கும் எல்லாவற்றையும் பாராட்டி கொண்டிருக்காதே. ஏனெனில் உன்னை சுற்றி உள்ளவர்கள் சிலர் உன் பிரச்சனைகளை பற்றி அறியாதது போல நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ இவை எதுவுமே தெரியாமல் அவர்களிடமே சென்று உன் பிரச்சனைக்கான காரணங்களையும் பிரச்சனைக்கான தீர்வையும் சொல்லும்படி அழுது கொண்டிருக்கின்றாய். அவர்கள் உனக்கு எதிர்மறையான கருத்துக்களை கூறி உனக்குள் இருக்கும் எதிர்மறையான சிந்தனையை கூறி உன்னை தவறான வழியில் பயணிக்க செய்கிறார்கள். எல்லாம் முடிந்துவிட்டது, இனி எதுவும் செய்வதற்கு இல்லை போன்றது தவறான எண்ணங்களை உன் மனதில் வைத்துவிட்டது. ஆனால் நீயோ அவர்களையே முழுமையாக நம்பி அவர்களையே சார்ந்திருக்கின்றாய். உன்னை சுற்றி உள்ளவர்களை சற்று புரிந்து நடந்து கொள். எல்லோரும் தீயவர்கள் இல்லை. யாரையும் நம்பக்கூடாது என்று நான் ஒரு பொழுதும் சொல்லவும் இல்லை. ஆனால் யாரை நம்ப வேண்டும் என்பதை மட்டும் சற்று தெளிவாக புரிந்து கொள். அனுதினமும் நான் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்தத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டுவிட்டு பிறகு என்னிடம் வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் துயரங்களை நினைத்து பயப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ கவனிக்க முடியும். நீ இந்த நிலைமையில் அனுபவித்துதான் ஆக வேண்டும். நீ என் குழந்தை, எதற்கும் அஞ்சாதே. எப்பொழுதும் நான் உன்னிடம்தான் இருக்கின்றேன். நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.